அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதுல 11ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025 வியாழக்கிழமை, இன்று குருவாரம். எல்லோருடைய குருக்களும் அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு அருள் புரியணும். சூரியன் பார்த்திங்கன்னா உதித்து கொண்டிருக்கிறார் வானத்தில். அவ்வளோ அழகான ஒரு காட்சி கொடுக்குறார் அண்ணாமலையார். எல்லாருக்கும் எல்லா செல்வ வளமும் நலமும் மன திருப்தி, சந்தோஷம், குடும்ப நலம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் கொடுக்கணும். அண்ணாமலையாரை வணங்கிக்கோங்க. குரு இல்லாதவங்க குருவுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். ஒரு குருன்னு இருக்கிறவர் அவர் குருவை வணங்கி இன்றைக்கு இந்த பொழுதை ஆரம்பிக்கலாம். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓகே.